வணக்கம். Dina Madai செய்தி.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விசாரம் நகராட்சிக்குட்பட்ட 6வது வார்டில் கால்வாய் பணிகள் முடிக்கப்பட்ட நிலையில் பள்ளங்கள் சரி செய்யாமல் அப்படியே விட்டு சென்றுள்ளார்கள். இதனால் இருசக்கர வாகனங்களில் வரும் வாகன ஓட்டிகள் அந்த பள்ளத்தில் தடுமாறி கீழே விழுந்து செல்கின்ற அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த தெருவில் செடிகள் வந்துவிட்டன. கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக நோண்டப்பட்ட பள்ளங்கள் இதுவரைக்கும் சரி செய்யாமல் இருக்கின்றது. இதனால் அந்த தெருவில் சென்று வர மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். அங்கங்கே உள்ள பள்ளங்களை தேங்கும் மழைநீர் அதனால் ஏற்படும் கொசுக்கள் அந்த தெரு முழுக்க துர்நாற்றம் வீசப்படுவதாக கூறப்படுகிறது. அங்கு வாழும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அந்த வார்டு கவுன்சிலர் கடந்த 4 வருடங்களாக இந்த வார்டு கவனிக்க வருவதில்லை என்றும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நகராட்சி அதிகாரிகளிடம் முறையிடும் போதும் அதிகாரிகள் வெளிப்படையாக எங்கள் நகராட்சியில் நிதி இல்லை என்றும் மக்களிடத்தில் கூறுகின்றார்கள் என்று மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். கால்வாய் போடுவதற்கு 3 மாதங்களுக்கு மேல் ஆகிறது. சாலை போடுவதற்காக எத்தனை மாதம் ஆகும் என்றும் தெரியவில்லை என்றும் அப்பகுதி பொதுமக்கள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.